அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து புது வீடு, முதல் மாடி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம். வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா. முதல் மாடி, தண்ணி வசதி இருக்குது, தனித்தனி போர் வசதி தான், பார்க்கிங் வசதி இருக்குது. வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து கடச்சனேந்தல் பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. நீங்கள் ஓனர்கிட்ட பேசி டைரெக்டாக அந்த வீடை முடிச்சுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மதுரை கடச்சனேந்தலுக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை பன்னெண்டாயிரரூவா. பொன்மேனியில் ஒரு வீடு இருக்குது, தனி வீடு, வாடகை ஒம்பதாயிரம். அதுவும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. பொன்மேனி வீடு வந்து தனி வீடு.